மத்தேயு 10வது அதிகாரம் 7வது வசனம். போகையிலே பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று நீங்கள் பிரசங்கியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே அதை திடகாத்திரமாய் நம்ம செய்ய வேண்டிய ஒரு உரிமையோடு செய்ய வேண்டிய காரியம் என்பதை அதில் உணர்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. யார் சொல்லப்பட்ட வார்த்தை? இயேசு குடிந்த ஜனங்களுக்கும் சீஷர்களுக்கும் சொன்ன வார்த்தைகள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் எடுப்பட்டு போகும்போதும் அவர் பரமேறி போகும்போது அவர் சொன்னார், நீங்கள் சகல ஜனத்தர் மத்தியிடத்துல போய் அவர்களை ஞானஸ்நானம் கொடுத்து என்ன செய்யுங்க, சீஷராக்கி என்ன செய்யுங்க, அவர்களை சீஷராக மனம் திரும்புதல் உண்டாக்கி என்ன செய்யுங்க, அவர்களை சீஷராக்குன்னு சொல்லி கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா இங்கே ஆண்டவர் ஊழியம் செய்து அந்த ஊழியத்தின் பாதையிலே போய்கொண்டிருக்கும் போதே ஆண்டவர் சொல்லுகிற சீஷர்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், நீங்கள் போங்கள், போகிற வழியிலே நீங்கள் என்ன செய்யுங்க, ராஜ்யத்தின் காரியத்தை குறித்து என்ன செய்யுங்க, பிரசங்கிங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளும் என்ன செய்வோம், ஊழியம் செய்யணும், ஊழியத்தை தாகத்தோடு இருக்கும். நம்ம என்ன செய்வோம், நம்முடைய சாட்சிகளை சொல்லுவோம், நமக்கு ஆண்டவர் செய்த நன்மைகளை பிற இடத்துல சொல்லுவோம், ஆண்டவர் நல்லவர் என்பதை சொல்லுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க ரெண்டு விதமான காரியங்கள் நம்ம பார்ப்போம். இதே மத்தேயு சுவிசேஷத்துல ஆண்டவர் வார்த்தைகளை ஞாபகப்படுத்துகிற சொல்லப்பட்டது போல, ஆமென், எவ்வளவு ராஜ்யம், பரலோக ராஜ்யம் எவ்வளவு சமீபம் என்பதை நீங்கள் பார்க்கிறீர்களோ அவ்வளவு சமீபமா என்ன செய்யுங்க, தேவனுடைய சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அங்க தேவனுடைய ராஜ்யத்துடைய சுவிசேஷத்தை பற்றி பிரசங்கியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு சொன்னா அது வேற ஒரு காரியம். இங்க ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் போகையிலே பரலோக ராஜ்யத்திற்குரிய காரியத்தை பிரசங்கியுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்ம போகையில நம்ம தேவனுடைய ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை பற்றி இவ்வளவு நாள் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அந்த வார்த்தையை நிறைவேற்றி, அந்த காரியத்தை நம்ம நிறைவேற்றி, ஒருவேளை நம்ம மூலமா அநேகம் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், இது நிறைய பேர் ஆண்டவர் சமூகத்துல சந்திக்கப்பட்டிருக்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப நம்ம வந்திருக்க காலகட்டம் எது? கிருபையின் காலத்துல நம்ம ஏதோ நமக்கு தெரிந்த ஒரு சிலையில நமக்கு ஒரு கடைசியில வந்துட்டோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை நடத்துகிற விதத்தை பார்த்தாலும் நம்ம மூலமாய் ஆண்டவர் செய்ய வேண்டிய காரியங்களை வேகமாய் திட்டமாய் செயல்படுத்ததான் ஆண்டவர் நடத்தி கொண்டே வருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற வார்த்தையின்படி, ஆமென், உன்னுடைய வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவார்கள் சொன்ன வார்த்தையை அடுத்து நீதிமானை போல நீ இருக்க வேண்டும் என்று சொல்லி, அதுக்கப்புறம் ராஜ்யத்தின் காரியத்தை நீ பிரசங்கி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப இதை வாக்குத்தத்தமாய் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை தந்திருக்கிற உண்மைன்னு சொன்னா, அதை நம்ம கூர்ந்து பார்த்தாச்சுன்னு சொன்னா, ஒவ்வொரு காரியமும் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறி முடியும் போது நம்ம மேல வைத்திருக்கிற சுத்தம் முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அனாதி தீர்மானமாய் வைத்திருக்கிற அந்த திட்டம் நம்ம மேல என்ன ஆண்டவர் செய்ய சித்தமா இருக்கிற அந்த காரியம் முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் செய்ய வேண்டிய நம்ம மூலமாய் செய்ய இருக்கிற காரியத்தை வேகமாய் ஆண்டவர் செயல்படுறான்னு சொன்னா தேவனுடைய சுவிசேஷத்தை அல்ல, தேவனுடைய ராஜ்யத்தின் காரியத்தை பிரசங்கிக்க வேண்டும்.